மத்தேயு 17. இந்த 17வது அதிகாரத்தில் மொத்தம் 3 சம்பவங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. முதலாவது சம்பவம் என்னதுன்னா, இயேசு மறுரூபமாதல். 6 நாளைக்கு அப்புறம் ஏசப்பா பேதுரு, யாக்கோபு, யோவான் இவங்க 3 பேரையும் கூட்டிக்கிட்டு ஒரு உயர்ந்த மலைக்கு போகிறாங்க. அந்த மலைக்கு மேலே ஏசப்பா மறுரூபம் மாறாங்க. மறுரூபம் மாறுறதுன்னா ஏசப்பா வேற ஒரு ரூபமாக மாறுறாங்க. அப்படி அந்த மறுரூபம் ஆகும்போது ஏசப்பாவுடைய முகம் சூரியனை போல பிரகாசித்ததாம். அவருடைய வஸ்திரம் வெளிச்சத்தை போல வெண்மையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஏசப்பா கூட எலியாவும் மோசேயும் பேசுகிறவர்களாக காணப்பட்டார்கள். அப்போ பேதுரு ஏசப்பாட்ட சொல்கிறான், ஏசப்பா நம்ம இங்கே இருக்கிறது நல்லது, ஆண்டவரே நாம் இங்கே இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு கூடாரமும் மோசேக்கு ஒரு கூடாரமும் எலியாவுக்கு ஒரு கூடாரம் மட்டும் மொத்தம் 3 கூடாரம் நம்ம இங்கே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேதுரு சொல்கிறான். அப்படி சொல்லிட்டு இருக்கும்போதே என்ன ஆகுதுன்னா, அவங்களுக்கு மேலே ஒரு மேகம் நிழலிட்டதான். அதுக்கப்புறம் அந்த மேகத்துலேருந்து ஒரு சத்தம் வருது. என்ன சத்தம்னா, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மேகத்துலேருந்து ஒரு சத்தம் வந்துச்சு. அந்த சத்தத்தை கேட்ட உடனே பேதுரு, யாக்கோபு, யோவான் 3 பேரும் பயந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இயேசுவாக்கு முன்பாக முழங்கால் அப்படி முகங்குப்புற விழுந்துருவாங்க. பயந்து முகங்குப்புற விழுந்திருப்பாங்க. அப்போ ஏசப்பா என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்கள தொடுவாங்க. தொட்டு எழுந்திருங்கள், பயப்படாதிருங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் இவங்க 3 பேரும் எந்திரிச்சு பார்த்தா மோசேயும் எலியாவும் இல்லை, இயேசுவா மட்டும்தான் நிற்கிறாங்க. அவங்க 2 பேரும் மறைஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க 3 பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா, மலையிலேருந்து கீழே இறங்கி வருவாங்க. பேசிக்கிட்டே இறங்கி வருவாங்க. அப்போ இயேசுவா சொல்லுவாங்க, பேதுரு, யாக்கோபு, யோவான்ட்ட நீங்கள் இந்த சம்பவத்தை யார்கிட்டையுமே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரியா? இது வந்து முதல் சம்பவம். ரெண்டாவது என்ன சம்பவம்னா, ஒரு ஏசப்பா வந்து சந்திர ரோகிங்கிற ஒரு ஜாதி பிசாசை துரத்துறாங்க. ஏசப்பா சீசர்களோடு அப்படி பேசிக்கிட்டே போய்கிட்டு இருப்பாங்க. அப்போது ஒரு மனிதன் வந்து ஏசப்பாக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஏசப்பா கிட்ட சொல்லுவான், ஏசப்பா என்னுடைய மகன் சந்திர ரோகியால் ரொம்ப கஷ்டப்படுறான். இந்த சந்திர ரோகிங்கிற பிசாசு எனக்கு பையனை சில சமயம் தீயில கொண்டு தள்ளிரும், சில சமயம் ஜலத்தில் கொண்டு பிடிச்சி தள்ளிரும். இப்படி அடிக்கடி அவன் ஜலத்துலேயும் தீயிலையும் விழுந்து ரொம்ப வேதனைப்படுறான். நான் வந்து உங்கள் சீசர்கள்ட்ட அவனை கூட்டிகிட்டு போனேன், ஆனால் உங்கள் சீசர்களால் அவனை சொஸ்தமாக்க முடியல அப்படின்னு சொல்கிறான். உடனே ஏசப்பா வந்து அவனை கூட்டிகிட்டு அந்த பிசாசு பிடித்த மனிதனை கூட்டிகிட்டு வர சொல்லுவாங்க. சொல்லிட்டு ஏசப்பா வந்து அதட்டுவாங்க. அந்த பிசாசை அதட்டின உடனே அந்த பிசாசு அவனை நல்லா அலக்கழிச்சு தள்ளி கீழே போட்டு பிசாசு போயிடும்.
அவன் உடனே சொஸ்தமாயிடுறான். அதுக்கப்புறம் சீசர்கள் வந்து ஏசப்பாட்ட வந்து கேட்காங்க, நாங்கள் அதை துரத்தணும், ஆனால் அது எங்களுக்கு அது போகலை, எங்களால் அந்த மனிதனை சொஸ்தமாக்க முடியல, ஏன் எங்களால் சொஸ்தமாக்க முடியல அப்படின்னு சொல்லி சீசர்கள் ஏசப்பாட்ட கேட்குறாங்க. அப்போ ஏசப்பா சொல்லுவாங்க, அது உங்களோட அவிசுவாசத்தினால தான் உங்களால் துரத்த முடியாமல் போயிருச்சு. நீங்கள் ஒரு கடுகளவு விசுவாசம் இருந்தால் கூட நீங்கள் ஒரு மலையை பார்த்து இந்த இடத்த விட்டு அந்த இடத்துக்கு பேர்ந்து போன்னு சொன்னால் பேர்ந்து போயிடும். சரியா? நம்ம ஒரு காரியத்தை செய்யணும்னா நமக்கு ஒரு சின்ன அளவாவது கடுகளவாவது விசுவாசம் இருக்கணும். விசுவாசம் நம்பிக்கை, நம்மளால் இதை செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை ஒரு கடுகளவு இருந்தால் கூட நம்மளால் அந்த காரியத்தை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க ஏசப்பா. இந்த மாதிரியான ஜாதி பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினால தான் இந்த மாதிரி ஜாதி பிசாசை துரத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்தது மூணாவது சம்பவம் என்னதுன்னா, மீனின் வாயில் நாணயம். ஏசப்பா அவங்க சீசர்களோடு கப்பர்நகூமுக்கு போகிறாங்க. கப்பர்நகூமில் பேதுருவோட வீட்டில் இருக்காங்க. அப்போ பேதுருவோட வீடு எங்கே இருக்குது? கப்பர்நகூமில் இருக்குது. அங்கே பேதுருவோட வீட்டில் ஏசப்பா தங்கியிருக்காங்க. அப்போ ஒரு நாள் வரி வாங்குகிறவங்க பேதுருட்ட கேட்பாங்க, உங்கள் போதகர் வரி பணம் செலுத்துகிறாரா அப்படின்னு சொல்லி வரி வாங்குகிறவங்க பேதுருவிட்ட கேட்குறாங்க. அப்போ பேதுரு சொல்கிறான், ஆமாம் செலுத்துகிறார் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு போயிடுவான். அப்போ ஏசப்பா இதை ஆவியில் உணர்ந்து ஏசப்பா என்ன பண்ணுறாங்கன்னா பேதுருட்ட கேட்குறாங்க, பேதுரு உனக்கு என்ன தோணுது? ராஜாக்கள் வந்து வரியை தங்களுடைய பிள்ளைங்க கிட்ட வாங்குறாங்களா இல்லைன்னா அந்நியர்கள்ட்ட வாங்குறாங்களா அப்படின்னு சொல்லி ஏசப்பா கேட்காங்க. அப்போ பேதுரு சொல்கிறான், அந்நியர்கிட்ட தான் வாங்குறாங்க அப்படின்னு. அப்புறம் ஏசப்பா சொல்லுவாங்க பேதுருகிட்ட, நம்ம வந்து அவங்களுக்கு இடரலாக இருக்காதபடி நீ என்ன பண்ணு, கடலுக்கு போ, அங்கே தூண்டில் போடு. தூண்டில் போடச்சுல முதலாவது ஒரு மீன் உனக்கு அகப்படும். அந்த முதலாவது அகப்படுகிற மீனோட வாயை திறந்து பாரு, உள்ளே வந்து ஒரு வெள்ளி பணத்தை காண்பாய். அதை நீ எனக்காகவும் உனக்காகவும் நீ போய் வரி செலுத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் பேதுரு கடலுக்கு போவான். கடலில் போய் தூண்டில் போடுவான். தூண்டில் போட்டு முதலாவது அவனுக்கு அகப்படுகிற மீனுக்கு வாயை திறந்து பார்த்தா உள்ள ஒரு வெள்ளி பணம் இருக்கும். அந்த பணத்தை பேதுருக்காகவும் ஏசப்பாக்காண்டியும் அவன் என்ன பண்ணுறான், அதை வரி செலுத்துகிறான். இது மூன்றாவது சம்பவம். மொத்தம் இந்த அதிகாரத்தில் 3 சம்பவம் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ஏசப்பா ஒரு உயர்ந்த மலையில் மறுரூபம் மாறாங்க. ரெண்டாவது ஏசப்பா வந்து சந்திரரோகிங்கிற ஒரு ஜாதி பிசாசை துரத்துறாங்க. மூணாவது மீனின் வாயிலிருந்த அந்த நாணயத்தை வரியாக செலுத்துகிறாங்க. இப்படி 3 சம்பவம் இருக்குது.